கார்த்திகை முதல் நாளான இன்று சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் புதுச்சேரியில் உள்ள ஐயப்பன் கோவில்களில் குவிந்து மாலை அணிந்து விரதம் தொடங்கினர். சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல கால பூஜை கார்த்திகை மாதம் முதல் தேதி துவங்குவது வழக்கம். இந்த நாளில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் துவங்குவர். சபரிமலை கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் கோவில்களில் குருசாமி துணையுடன் மாலை அணிந்து 41 நாட்கள் கடும் விரதம் இருப்பது வழக்கம். இந்த ஆண்டு கார்த்திகை முதல் நாளான இன்று காலை புதுச்சேரி பகுதியில் உள்ள முக்கிய கோவில்களில் குருசாமி துணையுடன் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் துவங்கினர். இதனால் கோவில்களில் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. மாலை அணியும் பக்தர்கள் தங்கள் குடும்பத்துடன் கோவில் வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு மாலை அணிந்து கொண்டனர். புதுச்சேரி நகர பகுதியில் இருக்கும் கோவில்களில் காமராஜர் சாலையில் உள்ள ஐயப்பன் கோவில், வில்லியனூர் பகுதியில் இருக்கும் ஐயப்பன் சந்நிதியில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் துவங்கினர். இந்நிலையில் அரியாங்குப்பம் பகுதியில் அமைந்திருக்கும் ஐயப்பன் திருக்கோவிலில் காலை முதல் ஐயப்ப பக்தர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கோவிலுக்கு வருகை தந்து பக்தியுடன் மாலையை குருசாமியிடம் அணிந்து கொண்டு தங்கள் விரதத்தை தொடங்கினர். முன்னதாக குருசாமி செல்வம் தலைமையில் மூலவருக்கு 18 வகையான வாசனை திரவியங்கள் பசுனை அபிஷேகம் அதிகாலையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கார்த்திகை மாத விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிகாலையில் தொடங்கிய மாலை அணிவிக்கும் நிகழ்வில் ஏராளமான பக்தர்களும் 4 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து மாலை அணிந்து கொண்டனர். அருகிலுள்ள தமிழக பகுதியில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.